அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோவில் பத்திரத்தில் எப்படிலாம் நம்மளை ஏமாத்துறாங்க, அதே மாதிரி மோசடி பண்ணுறதுக்கான அதை அதிக வாய்ப்புகள் இருக்குது. அது போக வந்து நீங்கள் கையெழுத்து போடுற ஒரு ஒரு சில விஷயங்கள்னால அந்த பத்திரமே செல்லாமல் போயிடலாம். அதே போல் பத்திரம் எழுதி கொடுத்த ஆறு மாதத்துக்குள்ள அந்த பத்திரம் செல்லாது, அந்த மாதிரியும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதே போல் வந்து நீங்கள் விற்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான டாக்டர் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, கண்டிப்பாக கேட்குறாங்களா இல்லையா அப்படின்லாம் வந்து நிறையா கேள்விகள் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அதுக்கான முழு தொகுப்பாக தான் இதை வந்து நான் போட்டிருக்கேன். ஒரு நாலஞ்சு பாயிண்டோடைய முழு விவரத்தை தான் அந்த வீடியோவில் போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை நீங்கள் நம்ம நம்ம சேனலில் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய யூஸ்ஃபுல் வீடியோ உங்களுக்கு எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்திரம் வந்து ஆறு மாதத்தில் செல்லாது எழுதி கொடுத்தோன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. அது முற்றிலும் பொய். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சரி வர புரியாமல் பேசுகிறது தான் அந்த வார்த்தை. ஒரு பத்திரம் வந்து ப பவர் பத்திரம், அதாவது நீங்கள் வந்து ஒரு ஒருத்தருக்கு வந்து பவர் பத்திரம் எழுதி கொடுக்குறீங்க அப்படின்னா அது வந்து எத்தனை மாதம் செல்லும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா வந்து ஒரு எம்டி பத்திரம் ஒரு ஐநூறுரூவாய்க்கு வாங்குறீங்க இல்லை ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா அந்த பத்திரம் வந்து எதுவுமே எழுதாமல் ஆறு மாதம் வரைக்கும் வச்சுருந்தா பிரச்சனை இல்லை. அந்த ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து ம பத்திர ஆஃபீஸில் கொடுத்து நீங்கள் மறுபடியும் அந்த தொகையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அந்த ஆறு மாதத்துக்கு மேலே நீங்கள் எம்டி பத்திரமா வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பத்திரம் செல்லாது. அந்த ஆறு மாதத்துக்கு மேலே நம்ம வந்து கொடுத்து பணமாக வாங்க முடியாது. இதுதான் அந்த விஷயம். நிறைய பேர் தெரியாமல் ஆறு மாதத்துக்கு மேலே செல்லாது செல்லாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது முற்றிலும் தவறு. ஒரு பத்திரம் வந்து எந்த விதமான ரைட்டிங், அதாவது எழு எழுத்துமே இல்லாமல் ரிஜிஸ்டர் பண்ணாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னா உடனே ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து மறுபடியும் பத்திர ஆஃபீஸில் இல்லைன்னா அந்த ஏஜென்ட் இருப்பான், அங்கே கொடுத்து நீங்கள் திரும்ப பெற்று பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். அப்படி நீங்கள் இல்லாத பட்சத்துக்கு அந்த ஆறு மாதத்துக்கு மேலே இருக்கும்போது அந்த பத்திரம் செல்லாது. இதுதான் வந்து அதோடைய பாயிண்ட். அதே மாதிரி பவர் பத்திரம் எழுதி கொடுக்குறாங்கல்ல, அந்த பவர் பத்திரம் வந்து நீங்கள் வந்து எழுதி கொடுத்துட்டா நம்மளோட பிரச்சனை இல்லை, ஒரு வயசானவர் இருக்காரு, அவர் செத்ததுக்கப்புறம் நம்ம வந்து மாற்றிக்கலாம் அப்படிலாம் நினைக்கிறாங்க. அது முற்றிலும் தவறு. ஒருத்தருடைய பவர் பத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா எழுதி கொடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து விற்கணும். அப்படி விற்றா மட்டும்தான் வந்து அது செல்லுபடியாகும். அப்படி ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் விற்க விற்கும்போது கண்டிப்பாக வந்து டாக்டர் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. அந்த பவர் கொடுத்தவர் வந்து உயிரோடு இருக்காரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். அப்படி உயிரோடு இருக்காரு அப்படின்னா அது வேற மாதிரி ப்ரொசீஜர், உயிரோடு இல்லை அப்படின்னா அது வேற மாதிரி ப்ரொசீஜர். அந்த ஒரு மாதம் எழுதி கொடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் விற்றீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. இதையும் முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இந்த பத்திரம் வந்து ஏன் செல்லாது இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா இந்த சொத்தின் மதிப்பை வந்து அந்த ஒரு பத்திரம் தான் முடிவு செய்யுது. எப்படின்னா வந்து ஐநூறுரூவா பத்திரமா ஆயிரம் ரூபா பத்திரமா, ஆனால் அந்த கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் பத்திரம் இருக்குது. அதை வந்து எந்த பத்திரத்தை சூஸ் பண்ணுறதுன்றா சொத்தின் மதிப்பை பொறுத்து மாறுபடும். இது வந்து அரசாங்கத்துக்கு நம்ம வந்து கட்டக்கூடிய ஒரு அமௌண்ட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டுமே பதினேழாயிரம் கோடி ரூபாய் வந்து நம்ம பத்திரத்தில் மட்டுமே நம்ம வந்து வாங்கியிருக்கோம். அது வந்து கவர்மெண்ட்டுக்கும் ப்ளஸ்ஸு, அதே போல் நமக்கும் வந்து ஒரு ஆதாரபூர்வமாக ஒரு டாக்குமெண்ட். அதனால தான் இதை வந்து செய்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கங்க. டாக்டர் சர்டிஃபிகேட் மேட்டரை நல்லா கவனமாக புரிஞ்சுக்கங்க. அதாவது பத்திரம் பவர் ப பவர் எழுதி கொடுத்து ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் விற்கிறதா இருந்தால் விற்கலாம். அப்படி இல்லாவிட்டால் கண்டிப்பாக டாக்டர்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கி அவர் உயிரோடு இருக்காரா, உயிரோடு இருந்தார் அப்படின்னா அது வேறு ப்ரொசீஜர். அதே போல் வந்து பெண்கள் பெண்கள் மேலே பத்திரம் எழுதிட்டா நமக்கு வந்து முப்பது பர்சன்டேஜ் வந்து கம்மி. அதே மாதிரி ஆண்கள் எழுதாமல் இப்போ பெண்கள் பேர்லேயே சொத்தை எழுதி வச்சிட்டோம்னா நமக்கு அந்த பத்திரப்பதிவு பண்ணும்போது நமக்கான முப்பது பர்சன்டேஜ் கம்மின்னு போகும்போது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நிறைய பேர் ஏமாத்துறாங்க. அது உண்மையே இல்லை. ஏன்னா வந்து அது தமிழ்நாட்டில் நடைமுறைக்கு இல்லை, டெல்லியில் தான் அந்த மாதிரி இருக்குது. டெல்லியில் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்கள் மேலே பத்திரம் எழுதுறதுலாட்டும் பெண்கள் மேலே பத்திரம் எழுதி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணக்கூடிய பத்திரத்தில் வேல்யூவில் முப்பது பர்சன்டேஜ் வந்து கம்மி பண்ணிக்கிடுவாங்க அந்த கவர்மெண்ட். அது தமிழ்நாட்டில் இன்னும் அமலுக்கு வரல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே போல் வந்து நீங்கள் பத்திரத்தில் கையெழுத்து போடும்போது சிக்னேச்சர்னு கே கீழே போட்டிருக்கோம், அதாவது கையெழுத்து இல்லைன்னா சிக்னேச்சர் போட்டிருக்கோம். அதுக்கு மேலே லைட்டாக ஒட்டி போட்டுருங்க. அதே போல் வந்து நீங்கள் எந்த சென்டென்ஸ் நீங்கள் வந்து மேலே வந்து எழு எழுதிட்டு வந்துருப்பீங்க, இன்னாருடைய சொத்து என்ன இருக்குது அந்த மாதிரிலாம் எழுதிட்டு வந்திருப்பீங்க. அந்த மாதிரி எழுதிட்டு வந்திருக்கும் பட்சத்தில் அது முடிகிறதுக்கு அடுத்தாப்புலே அந்த கேப்பே விடாதீங்க. கேப்பே விடாமல் கையெழுத்து போட்டுருங்க. ஏன்னா நீங்கள் கையெழுத்து போட்டதுக்கப்புறம் அதில் அந்த கேப் இருந்தது அப்படின்னா அதில் வந்து நிறையா ஃபில்அப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா வந்து நிறைய பேர் இந்த மாதிரி கேப் போட்டு பண்ணதுனால அவங்க வாட்டுக்கு அதை மீண்டும் டைப் பண்ணி அதை ஃபில்அப் பண்ணி அதை வேறு மாதிரி வித்துடுறாங்க. இது வந்து ரொம்பவும் அவேர்னஸ் கொடுக்குறதுக்காக இந்த தகவல் நான் சொல்கிறேன். நிறைய பேர் தப்பு பண்ணுறோம். அதே போல் வந்து அந்த சிக்னேச்சர் கீழேயும் போடுவாங்க, சிக்னேச்சரும் போட்டிருக்கோம், மேலே கேப் இருக்காத கொஞ்சம் கீழே போடுவாங்க. அப்படி கீழே போடாதீங்க, அந்த பத்திரம் செல்லாமல் ஆயிரும். சிக்னேச்சருக்கு மேலே தான் போடணும். நீங்கள் எழுதி முடித்த வாக்கியத்துக்கு கீழே போட்டுடணும். எந்த விதமான கேப்பு கொஞ்சம் கூட கேப் போடக்கூடாது. லைட்டாக எந்த விதமான வார்த்தை எழுதுகிற அளவுக்கு கேப் போடக்கூடாது. இது முக்கியமான ஒன்று. ஏன்னா இந்த கையெழுத்துங்கிறது அதே போல் வந்து சாட்சி கையெழுத்து போட்டிருப்பாங்க, சாட்சிகள்னு போட்டு சாட்சி கையெழுத்து போடுற இடத்துல போய் இவங்க கையெழுத்து போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கையெழுத்துல மாறும். அதை நீங்கள் முற்றும் தவிர்த்துக்குங்க. இந்த மாதிரி இந்த தகவல் அனைத்தும் உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் போட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் இந்த பத்திரம் மற்றும் பட்டா, அதே போல் இந்த சொத்து சம்மந்தமான பிரச்சனைகளை நிறைய அலசி ஆராய்ஞ்சு நிறைய பேர்கிட்ட வக்கீல்கிட்டலாம் கேட்டு தான் இந்த தகவலை உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே போல் நல்ல தகவலோடு அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.